கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்முடைய நேரங்கள் தற்சமயம் புனித ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு நிமிடங்களிலும் கழிந்து கொண்டிருக்கிறது. பல சந்தாதாரர்கள் ரம்ஜானை பற்றி கொஞ்சம் தெளிவாக டெய்லி ரெண்டு மூணு நிமிஷம் பேசுங்கன்னு சொல்லி என்ற வேண்டுகோள் கேட்டுக்கொண்டார்கள். அதனால் ரம்ஜானுடைய ரத்தின சுருக்கமான சில விஷயங்களை தங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். ரம்ஜானுடைய மாதம் இந்த உம்மத்து கொடுத்த பெரிய பாக்கியம். இந்த உம்மத்துடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பதற்காக கிடைக்கப்பட்ட மாதம்தான் ரம்ஜானுடைய மாதம். அபரிதமான நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய மாதம் ரம்ஜானுடைய மாதம். எந்த அளவுக்குண்டா, ஒரு ஃபர்லுக்கு எழுபது ஃபர்லு நன்மை, ஒரு நஃபீலுக்கு ஒரு ஃபர்லுடைய நன்மை. ஒரு நாளைக்கு ஐந்து தடவை தொழுகிறோம். அஞ்சு இன்று எழுபது முந்நூற்றி ஐம்பது ஃபர்லுகள் செய்த நன்மை. முப்பது நாளைக்கு பத்தாயிரத்தி ஐநூறு ஃபர்லுகள் அந்த நன்மை நமக்கு கிடைக்கிறது. எப்பவுமே பத்தாயிரத்தி ஐநூறு தொழுகை நம்ம தொழுவது கஷ்டம். ஆனால் அல்லாஹ் அந்த ரம்ஜானுடைய மாதத்தில் குறைஞ்ச நேரத்தில் குறைந்த அமலில் அபரிதமான நன்மைகளை அள்ளித்தர்றான். ஒரு சுபான் அல்லாஹ்க்கு நன்மைகள் இருக்குது. எல்லா விதமான நன்மைகளும் அல்லா தாலா திரும்ப திரும்ப கொடுத்து கொண்டே இருக்கிறான். காரணம், இந்த உம்மத்து வந்து பலகீனமான உம்மத்து, குறைந்த வயதுடைய உம்மத்து, சிறந்த உம்மத்துன்னு சொல்லி அல்லாஹ் குரானில் டிக்ளேர் பண்ணுறான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரஜத்தில் நாஸ், வெளியாக்கப்பட்ட உம்மத்தில் நீங்கள் தான் சிறந்தவங்க, இந்த உலகத்துலேயும் நீங்கள் தான் சிறந்தவங்க, நாளைக்கு மறுமையிலும் நீங்கள் தான் சிறந்தவங்க என்பதாக அல்லா தாலா குரானில் நம்மளை பற்றி டிக்ளேர் பண்ணுறான். அதனால் இந்த உம்மத்துக்கு கொஞ்சம் அமல் செய்தாலும் குறைந்த வயசுடைய அந்த உம்மத்துக்கு அதிகமான நன்மைகளை வழங்கணும் என்பதற்காக ஒரு ஃபர்லுக்கு எழுபது ஃபர்லுடைய அந்தஸ்து, ஒரு நஃபீலுக்கு ஒரு ஃபர்லுடைய அந்தஸ்து. ஒவ்வொரு நாளும் நோன்பு திறக்க நேரத்தில் நம்முடைய துவாக்கள்லாம் கபுலாகுது. தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் கீழ் வானத்தில் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்கள்கிட்ட உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாராக இருக்கீங்களா, நான் தேவையை பூர்த்தி செய்கிறேன், பாவங்களை மன்னிக்கிறேன், உங்களுடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றேன்னு சொல்லி அல்லா தாலா கீழ் வானத்தில் வந்து நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறான். ஒவ்வொரு நிமிஷமும் அல்லா தாலா நம்முடைய நேரங்களை பாதுகாத்து நன்மையின் பக்கம் சேர்க்கக்கூடிய ஒரு புனிதமான மா மாதம்தான். இந்த மாதத்தில் நம்ம அதிகமாக திக்ர் செய்யணும். லா இலாஹ இல்லல்லாஹ், நஸ்தக்ஃபிருல்லாஹ், நஸ்அலுக்கல் ஜன்னா, நஊது பிக மினன் நார், லா இலாஹ இல்லல்லாஹ், யா அல்லாஹ் நீனே அந்த கலிமாவுடைய அந்த தாத்பரியத்தை சொல்லி நஸ்தக்ஃபிருல்லாஹ் எங்களுடைய பாவங்களெல்லாம் மன்னிப்பாயாக, நவுத் பில்லா லா இலாஹ இல்லல்லா நஸ்தஃபிருல்லா நஸ் அல்கல் ஜன்னா, எங்களுடைய சொர்க்கத்தை எனக்கு அளிப்பாயாக, நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவாயாக என்பதாக இந்த திக்கரை அதிகமாக நம்ம ஓதிக்கொண்டே இருக்கணும். லா இலாஹ இல்லல்லா நஸ்தஃபிருல்லா நஸ்அலுக்கல் ஜன்னா நவுத் பிக்க மினன்னார். முதல் பத்து ரஹ்மத்துடைய பத்து, இரண்டாவது பத்து மகபிரத்துடைய பத்து, மூணாவது பத்து இத்திக்கும் மினன்னார், நரக வேடுகளிலிருந்து பாதுகாப்புள்ள பத்து. ஆக இந்த விஷயங்களை நம்ம கவனத்தில் கொண்டு வந்து அதிகமாக அல்லாவோடு தொடர்பு வைத்து திக்கரில், துவாவில், குரான் திலாவத்தில், மற்ற விஷயங்கள்லேருந்து நம்ம பாதுகாக்கப்பட்டு, கண்ணில் கண்ணால் பாதுகாக்கிறது, கண்ணை பாதுகாக்கிறது, காதை பார்க்க பாதுகாக்கிறது, ஏன்னா நம்முடைய நாவை பாதுகாக்கிறது, உள்ளத்தை பாதுகாக்கிறது, உடல் உறுப்புகளை பாதுகாக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் இருப்பது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொண்டு முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே, அல்லாஹ்வுடைய திக்கரிலே, அல்லாஹ்வுடைய திலாவத்திலே கழியக்கூடிய ஒரு நேரத்தை நம்ம பாதுகாத்துட்டோன்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பரிசுத்தமான முறையில் இந்த ரம்ஜானை கழிப்போம். நமக்கு எப்படி பெருநாள் நமக்கு சந்தோஷமான நாளோ அதே மாதிரி நம்முடைய மௌத்து நமக்கு சந்தோஷமான நாளாக ஆகிடும் இன்ஷா அல்லாஹ்.